சாம்பன் அவனாக இங்கு வரவில்லை. நான் அழைத்ததாக நாரதர் கூற அவன் வந்தான். அவன் மீது யாதொரு குற்றமும் இல்லை என அறிந்தார் பகவான். உடனே கிருஷ்ணன் சாம்பனை நோக்கி, சாம்ப, ஏதோ ஒரு காரணம் பற்றித்தான் நாரதர் நான் அழைத்ததாக கூறியிருக்க வேண்டும். அவரிடமே செல். அவரை தயை உண்டாகும்படி வணங்கி வேண்டிக் கொண்டு நீயே கேள். சாபத்தை யார் எப்படி போக்குவார் என அவரே கூறுவார் என்று கூறி கிருஷ்ணன் சாம்பனை நாரதரிடம் அனுப்புவித்தான். நமது பாப்பத்தினால்தான் அருமை தந்தை சாபத்தை நீக்க வழியிருந்தும் வழி கூறவில்லை. மறுபடி எப்போது நாரதர் இங்கு வருவாரோ என சாம்பன் அவரை எதிர்பார்த்து ஏங்கியிருந்தான். வெகு நாட்கள் சென்ற பின் துவாரகையில் வீற்றிருக்கும் வைகுண்டநாதனை தரிசிக்க நாரதர் தற்செயலாக வந்தார். இதே தக்க சமயம் என சாம்பன் வினயத்துடன் நாரதர் திருவடியை வணங்கி வினவினான். பிரம்மபுத்திர.